மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் அருகே புத்தூரில் அகிலாண்டேஸ்வரி சமேத ஆதிலிங்கேஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயில் பழமை வாய்ந்ததாகும். இக்கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்று சுமார் முப்பது வருடங்களுக்கு மேலான நிலையில் திருப்பணி செய்யப்பட்டு குடமுழுக்கு விழா நடந்தது. விழாவையொட்டி முதல் நாள் காலை விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் உட்பட நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அடுத்தடுத்த யாக பூஜைகள் நிறைவுற்று நான்காம் கால யாக பூஜையில் திருப்பள்ளி எழுச்சி, கோபூஜை, பிம்பசுத்தி, நாடி சந்தானம் உட்பட நடைபெற்று யாகசாலையிலிருந்து வேத விற்பனர்கள் வேதங்கள் முழங்க, வான வேடிக்கைகள் மேளதாளம் முழங்க கடம் புறப்பாடு நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து பிள்ளையார், சாலைக்கரை மாரியம்மன், ஐயனார் கோயில் கும்பாபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து ஆதிலிங்கேஸ்வரர் கோயில் விமான கும்பாபிஷேகமும் மற்றும் பரிவார சுவாமிகளுக்கு மகா கும்பாபிஷேகமும், பின்னர் மூலவர் கும்பாபிஷேகமும் நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவில் முன்னதாக தில்லை ஆடவல்லான் சிவனடியார் திருக்கூட்டம் சார்பில் தேவாரம் திருவாசகம் ஓதுதல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை சோமசுந்தரம் சிவாச்சாரியார், சரவணபவ சிவாச்சாரியார், மகாதேவன் குருக்கள், சோமசுந்தரம் குருக்கள் ஆகியோர் நடத்தி வைத்தனர். விழாவில் கொள்ளிடம் ஒன்றிய குழு தலைவர் ஜெயப்பிரகாஷ், ஆன்மீக சிந்தனையாளர் சகாதேவன், சீர்காழி தொழிலதிபர் மார்க்கோனி உட்பட பலர் பங்கேற்றனர். இந்த ஆலயத்தின் திருப்பணியில் கோவை அரண்மனை அரண்பணி அறக்கட்டளை, தமிழ் சேவா சங்கம் அணக்கரை தமிழ்நாடு, ஸ்ரீ வில்வம் அறக்கட்டளை சிதம்பரம், ஸ்ரீ கொன்றை ஆரண்யேஸ்வரர் கோவில் trust Konnakattupadugai, Smriti Prayojana charitable trust Chennai, Sant Mahasabha தேசிய செயலாளர் மற்றும் மாநில தலைவர் ஸ்ரீராம் சுவாமிஜி உட்பட பலர் பங்கேற்றுள்ளனர்.
என்கிற கலிங்கத்து பரணியின் வரிகளை மெய்ப்பிக்கின்ற வகையிலே இங்கே கூட்டம் நிரம்பி வழிகிறது. அலைகடலென குடும்ப சகிதமாக கூட்டம் கூட்டமாக பக்த கோடிகள் எல்லாம் இங்கே பெரும் திரளாக வருகை புரிந்து என் பெருமானுடைய அருள்கடாட்சத்தை பெற வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு நீங்கள் எல்லாம் வருகை புரிந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய வருகையின் நோக்கம் என் பெருமானை வழிபட வேண்டும். என் பெருமானை வழிபடுவதனால் நமக்கு ஏதேனும் வரம் கிடைக்க வேண்டும். நாம் இதுவரையில் எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டிருந்தாலும் அந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு வருகை புரிந்திருக்கின்றீர்கள்.
கிராம பொதுமக்கள் இது எப்படி இருக்கிறது என்று எண்ணுகின்ற பொழுது சிவாச்சாரியார்கள் தங்களுடைய சிரசிலே தாங்கியிருக்கின்ற கடங்களானதை பெருமானான ஆதிலிங்கேஸ்வர
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஆதிலிங்கேஸ்வர பெருமானானவர் எப்படி தன்னுடைய தலையிலே கங்கையை சுமந்து
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
கழனியை செழிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றாரோ அதனை போல வாங்க, காவல்துறை மேல வாங்க. கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் விலாச.
எனவே இனியும் காலதாமதம் செய்யாமல் கொண்டிருக்கின்ற பக்தர்கள் கொஞ்சம் வேகமாக கொஞ்சம் வேகமாக விரைந்து வாருங்கள். இன்னும் ஒரு சில மணித்துளிகளிலே ஆலயத்தினுடைய குடமுழுக்கு திருவிழா, பிரசாத திருவிழா, கும்பாபிஷேக திருவிழா இருக்கிறது. எனவே செய்யாமல் உடனடியாக வாருங்கள். இன்று உங்கள்
புடிச்சு விடுங்க, புடிச்சு விடுங்க, ஒவ்வொருத்தரும் ஏற்ற விடுங்க.
உங்கள் உடைமைகள் உரிமைகளை எல்லாம் பாதுகாப்பாக காத்துக் கொள்ள வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்பர்களை பக்த கோடிகளே, அந்த குடமுழுக்கு திருவிழா நடக்கும் போது நீங்கள் எல்லாம் எங்களோடு சென்று என் பெருமானுடைய நாமாவளியை உரக்க சொல்ல வேண்டும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நாமத்தை விட நாமம் பெரியது. நாமம்னா கடவுள், கடவுள் நாமம்னா கடவுளோட பெயர். கடவுளை விட கடவுளோட பெயருக்கு சக்தி இருக்கிறோம். ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, என் பெருமானார் இருக்கக்கூடிய வைகுண்ட வாசம் ராமநாம அவதாரம் செய்தார்கள். ராமர் கடவுள். ஆனா அவங்களால கடவுளை சந்திக்கிறதுக்கு போக முடியல. ராமர் தான் போனார். ஆனா அவங்களுடைய பக்தன் ஆஞ்சநேயன் ராம் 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 என என் பெருமானுடைய நாமாவளியை சொல்லிட்டு அண்ணாட்ட மாறிட்டார். அப்போ கடவுளை விட கடவுளோட பெயருக்கு தான் சக்தி இருக்கிறோம். எனவே அன்பான பக்தர்களுக்கு இங்கே
பத்மாம்பம் மூர்ధேருச்சத மகுடம் மகுடாவேதம் விபார்ஷம் கரமுச்சத ஏவம் வை சிவரூபம் து ஸ்தூல விக்ராகிருதிம் பவேத். ஓம் ஹாம் ஓம் பீமருத்ராய நமः வித்யாதிஹாய நமः நேத்ரே நமः. பக்தர்களுடைய முழக்கத்தோடு
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம
உள்ளன அனைத்து பக்தர்களும் பேரருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். நமது ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக வைபவத்தை விருத்தாச்சலம் சிவாச்சாரியர் சரவணபவ சிவாச்சாரியார் அவர்கள் நடத்தி வைக்க இருக்கிறார்கள். பக்த கோடிகள் நமசிவாய மந்திரத்தை சொல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்வோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம.
அஸ்வினாः மங்களவாத்தியம்.
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய.
ஏதாவது கொடுக்கணும், நாமளும் ஏதாவது இந்த ஆலயத்திற்கு செய்யணும்னு நிறைய அன்பர்கள் யாருகிட்ட கொடுக்கறதுன்னு தெரியாம இருக்கிறீங்க. அன்பர்களே, பக்த கோடிகளே, ஆலயத்துக்கு முன்பாக.
சூனியம் வராது. ஆகவே அந்த பொற்காசுகளை பெற்று பெருமான் பெருமாட்டினுடைய அருளை அடைந்திட அழைத்து அமைகின்றார்கள்.
மேலத்தெருல உள்ள வரி கொடுத்துட்டாங்க. அம்மா ரோகிணி அம்மா தான் இன்சார்ஜ், அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. உங்க கலசம் மேலத்தெருல உள்ள ராஜேஷ் கண்ணா அம்மாவிட்ட ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அந்த ஜேசிபி சத்யாவின் மனைவி.